இயேசுவுக்கே புகழ். நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி இரண்டு. திரண்ட செல்வத்தை விட நற்பெயரை தெரிந்து கொள்வது மேல். வெள்ளியையும் பொன்னையும் விட புகழை பெறுவதே மேல். செல்வருக்கும் வறியவருக்கும் பொதுவான ஒன்று உண்டு, ஏனெனில் அனைவரையும் உண்டாக்கியவர் ஆண்டவரே. எதிரில் வரும் இடரைக் கண்டதும் வேகம் உள்ளவர் மறைந்து கொள்வார், அறிவற்றோர் அதன் எதிரே சென்று கேட்டுக்கு ஆளாவார். தாழ்மை உள்ளவர்களுக்கும் ஆண்டவரிடம் அச்சம் உடையவர்களுக்கும் கிடைக்கும் பயன் செல்வமும் மேன்மையும் நீடித்த ஆயுளும் ஆகும். நேர்மையற்றவர் வழியில் முள்ளும் கண்ணியும் இருக்கும், விழிப்புடன் இருப்பவர் அவற்றின் அருகில் செல்ல மாட்டார். நல்வழியில் நடக்க பிள்ளையை பழக்கு, முதுமையிலும் அவர் அந்த பழக்கத்தை விட்டுவிட மாட்டார். செல்வர் ஏழையை அடக்கி ஆளுவார், கடன்பட்டவர் கடன் கொடுத்தவருக்கு அடிமை. அநீதியை விதைப்பவன் கேட்டை அறுப்பான், அவனது சீற்றம் அவனையே எரித்துவிடும். கருணை நிறைந்தவர் தம் உணவை ஏழைகளோடு பகிர்ந்து உண்பார், அவரே ஆசி பெற்றவர். ஏளனம் செய்வோனை வெளியே துரத்து, சண்டை நின்றுவிடும், சச்சரவும் பழிச்சொல்லும் ஒழியும். ஆண்டவர் தூய உள்ளத்தினரை விரும்புகிறார், இன்சொல் கூறுவோர் அரசனது நட்பை பெறலாம். அறிவுடையோரை காப்பதில் ஆண்டவர் கண்ணாய் இருக்கிறார், கயவனின் வழக்கை தள்ளுபடி செய்கிறார். வெளியே சிங்கம் நிற்கிறது, வீதியில் கால் வைத்தால் கொல்லப்படுவேன் என்கிறான் சோம்பேறி. பரத்தையின் வாய் ஓர் ஆழமான படுகுழி, ஆண்டவரின் சினத்திற்கு ஆனால் ஆளானவர் அதில் போய் விழுவார். பிள்ளையின் இதயத்தில் மடமை ஒட்டுக்கொண்டிருக்கும், கண்டித்து திருத்தும் பிரம்பால் அதை அகற்றிவிடலாம். செல்வராகும் பொருட்டு ஏழைகளை ஒடுக்குகிறவனும் செல்வருக்கு பொருள் கொடுக்கிறவரும் ஏழையாவார்கள். ஞானிகள் போதித்ததை நான் உனக்கு கூறுகின்றேன், செவிகொடுத்து கேள், நான் புகட்டும் அறிவை மனத்தில் ஏற்றுக்கொள். அவற்றை நீ உள்ளத்தில் பதிய வைத்து கொண்டு தேவைப்படும் போது எடுத்துரைக்க கூடுமானால் உனக்கு மகிழ்ச்சி உண்டாகும். நீ ஆண்டவரை நம்ப வேண்டுமென்றும் அவற்றை நான் உனக்கு இன்று தெரியப்படுத்துகிறேன். அறிவும் நல்லுரையும் தரக்கூடிய முப்பது முதுமொழிகளை நான் உனக்கென்றே எழுதி வைத்திருக்கின்றேன் அல்லவா? அவற்றை கொண்டு மெய்மையை உன்னால் விளக்கக்கூடும். ஒருவர் ஏழையாய் இருக்கிறார் என்று அவரை வஞ்சிக்காதே, ஒருவர் ஆதரவின்றி இருக்கிறார் என்று அவரை நீதிமன்றத்தில் சிறுமைப்படுத்தாதே. ஏனெனில் ஆண்டவர் அவர்களுக்காக வாதாடுவார், அவர்களது உயிரை வாங்க பார்க்கிறவர்களின் உயிரை அவர் பறித்து கொள்வார். கடுஞ்சினம் கொள்பவனோடு நட்பு கொள்ளாதே, எரிச்சல் கொள்பவனோடு தோழமை கொள்ளாதே. அப்படி செய்தால் அவர்களின் போக்கை நீயும் கற்றுக்கொள்வாய், உன் உயிர் கண்ணியில் சிக்கிக் கொள்ளும்.
பிறருக்காக ஒருபோதும் பிணையாய் நில்லாதே. பிறர் கடனுக்காக ஒரு நாளும் பிணையாய் நிற்காதே. அந்த கடனை திருப்பிக் கொடுக்க உனக்கு ஒரு வழியும் இல்லாதிருந்தால் நீ படுத்திருக்கையில் உன் படுக்கையும் பறிபோய் விடுமன்றோ? வழி வழி சொத்துக்கு உன் மூதாதையர் குறித்து வைத்த எல்லையை நீ மாற்றி அமைக்காதே. தன் அலுவலில் திறமை காட்டுகின்ற ஒருவரை பார், அவர் பாமர மனிதரிடையே இரார், அரசு அவையில் இருப்பார். ஆமென்.